வணக்கம். இந்த பதிவில் குரு தசையில் சூரிய புத்தி. கடந்த வீடியோவில் குரு தசையில் சுக்கிர புத்தி பார்த்தோம். இந்த பதிவில் குரு தசையில் சூரிய புத்தி. குருவும் சூரியனும் நண்பர்கள். குரு காலபுருஷனுக்கு ஒன்பது பன்னெண்டு அதிபதியாக வருவார். சூரியன் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி. இவர் வந்து ஒரு பாவத்திற்கு மட்டும் அதிபதியாக இவர் வருவார். இப்போ அந்த வகையில் சூரியன் பார்க்கும் பொழுது இவருடைய காரகத்துவம் அரசு, அரசியல் இது போன்ற அமைப்புகள்லையும் ஒரு ஓனர், முதலாளி, அதே போல் ஒரு தலைமை பண்பு, இது எல்லாமே தரக்கூடிய ஒரு அமைப்பில் சூரியன் வருவார். அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலை நடக்குன்னா சூரியனுடைய அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கணும். அதே போல் குரு குரு வந்து பார்க்கும் பொழுது ஒரு சுப கிரகம், ஒரு நூறு சதவீதம் சுப கிரகம். இவருடைய பார்வை ஒன்று ஐந்து ஒன்பது ஏழு ஆகிய பார்வையில் சூரியனுக்கு ஏழாம் பார்வை மட்டும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு இங்கே பார்க்கும் பொழுது தனுசுல ஆட்சியும், அதே போல் மீனத்தில் ஆட்சியும், மகரத்தில் நீச்சமும், அதே போல் கடகத்தில் உச்ச அமைப்பும் பெறுவார். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுவார். துலத்தில் நீச்ச அமைப்பும், அதே போல் மேசத்தில் உச்ச அமைப்பும் பெறுவார். இவருக்கு வந்து உற்ற நண்பர்கள் செவ்வாய், முதல் தரமான நண்பர் புதன், அடுத்ததாக செவ்வாய், குரு, அதே போல் இங்கே வளர்பிறை சந்திரன். வளர்பிறை சந்திரனுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கும் பொழுது சூரியன் தசை சிறப்பான ஆறு வருடம் சூரிய தசை சிறப்பான ஒரு அமைப்பும், குருவினுடைய பார்வையில் இருக்கும்போது சிறப்பான ஒரு அமைப்பும் பெறும். அந்த வகையில் குருவும் சூரியனும் பார்த்து கொண்டாலோ, குருவும் சூரியனும் இணைந்தாலோ சிவராஜ்ய யோகம். ஒரு தந்தை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சூரியனுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கணும். குரு அதே போல் இரவில் பிறந்தவர்களுக்கு சனியும் வந்து தகப்பன் காரகனாக வருவார். பகலில் பிறந்தவருக்கு சூரியன் மட்டும். அந்த